பாலாவே ஆ
ஐயனே பாலாபிஷேகமா.
என்ன எல்லாரும் கையை கையை கைது பேரு என்ன வெளிய இல்ல கேட்கிறேன், எல்லாரும் விசில் அடிக்கிறியா, கைது கட்டுறியா?
ஆமா, உங்க உங்க ரெண்டு பேத்துக்கு போட்டி மாதிரி கை தட்டுறாங்க.
ஏ பெட்டிக்கு தானா இந்த வரவேற்பு? போட்டியா?
ஆமா, ஏன்
அது வேண்டாம். ஒரு விஷயம் என்னன்னா, அண்ணன் தம்பிகளை போட்டின்னு இருக்கக்கூடாது.
தலைவரே போட்டி போட்டி வைக்கலாம், பொறாம தான் இருக்க கூடாது.
ஏன்னா அண்ணனும் தம்பியுமா இருந்தா அது ரைட்டு, சொல்றது சரிதான்.
ஆ
இருந்தாலும் ஒரு விஷயம் என்னன்னா, வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகத்திலேயே பௌத்தர் வெள்ளைத்தனம் நடித்து, கட்டபொம்மன் நடித்து, ஊமுத்துராய் நடித்து, பல வேஷங்களை கட்டி அரிச்சந்திரா நாடகத்தில் நடித்து இன்னைக்கு பெட்டியில் உட்காந்துருக்காரு. காரணம் என்னன்னா திறமை. ஒரு விஷயம் என்னன்னா, தேவேந்திர குலத்துல இனத்தில் பிறந்து வளர்ந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு மனிதன் இப்படி ஒரு மனிதன் கிடைக்க மாட்டான் ஏங்கி கொண்டு இருக்கும் சமயத்திலே ஆறு மனுஷன் இன்னைக்கு அண்ணன் பாலச்சந்திரன் உட்காந்து இன்னைக்கு அதை நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்கிறார். இதான் உண்மை, உண்மைதானே?
நன்றி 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 நன்றி.
அப்ப தெம்மாங்கு பாடலும் சரி, மற்ற பாடலும் சினிமா பாடலும் சரி, அதே மாதிரி வர்ணம், வர்ணம்ங்கிறது அழகு. வர்ணம் மட்டுங்கிறது இப்போ நாங்கள் வர்ணம்ல, இது வர்ணம் மட்டும், வர்ணம் மட்டுங்கிறது வர்ணம், வர்ணம்ங்கிறது அழகு. அந்த அழகுல பாடுற ஒரே ஒரு மனிதன் யாருன்னா எனது அண்ணன், என் கூட பிறக்காத ஒரு அண்ணன், அண்ணன் பாலச்சந்திரன் ஒரு ஆள் தான்.
ஆமாடா ஆமாடா ஆம்போ.
ஒரு விஷயம், ஏன்னா நேரம் வச்சு பேசணும். ஏன்னா பின்னாடி முன்னாடி விட்டு பின்னாடி பேசுறது நம்மளுக்கு ஆகாது. ஏன்னா நான் அப்படியே கொஞ்சம் இடத்துல நான் பிறந்தேன். ஏன்னா தேவேந்திரன் அந்த காலத்துல எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே எனக்கு தேவேந்திரன் பேர் வச்சுட்டாங்க அப்பயும் ஆத்தா எனக்கு, சரியா? அப்படி வர்க்கத்தில் பிறந்தவங்க இல்லையா? நாங்கள் ரெண்டும் அந்த வர்க்கத்தில் பிறந்தவங்க. இருந்தாலும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நாங்களும் நல்லா இருக்கணும். அண்ணன் தம்பிகளை போட்டிங்கிறது வேணாம். ஆனால் இருந்தாலும் பிள்ளைங்கிட்ட ஒரு கொஞ்சம் எனக்கிட்ட கொஞ்சம் சேட்டை இருக்குது, அதுக்காக நான் விட போகிறது கிடையாது. ஒரு விஷயம் என்னன்னா, அதாவது வந்து வல்லவனுக்கு வல்லவை வைகோத்தில் ஒருத்தர் இருப்பான்னு ஒரு பழமொழி ஒன்று இருக்கு. அந்த மாதிரி அண்ணன் பாலந்தன் நானும் பாடினதை நிறைய மக்கள் கேட்டிருக்காங்க, பேசியிருக்காங்க. இருந்தாலும் என்னால் முடிந்த அளவுக்கு இந்த பிள்ளை மகன் ஆலயம் ஆரம்பிக்கலாமா? ஐயன பாலாபிஷேகம் பழனியிலே பழனியிலே ஐயன பாலாபிஷேகம்.
பழனியிலே ஐயனே பாலாவியே ஐயனே பாலபிஷேகம்மா பழனியிலே பழனியிலே பண்டார வேடம்மா கழுகுமலை முருகா பண்டார வேடம்மா.
பாலாபிஷேகம்மா பழனியில ஐயனே பாலாவி பெரியோர்களே ஐயா பாலாபிஷேகம்மா பழனியிலே ஐயா பண்டர வேணாமா கழுகுமாலா உனக்கு பாலாபிஷேகம்மா பழனியிலா
அம்மையா பல
பண்டர வேடம்மா கழுகுமால பண்டர வேடம்மா கழுகுமால
ஐயன தேனாவியே ஜேகம்மா ஐயன தேனாவியே ஐயன தேனபிஷேகம்மா திருச்செந்தூரே
திருச்செந்தூரு
செந்தில் முருகனே உன் கிருபை ஐயனே செந்தில் முருகனே உன் கிருபை
தேனாபிஷேகம்மா திருச்செந்தூராயா சிங்கார வேணம்மா கழுகுமாலா உனக்கு தேனாபிஷேகம்மா திருச்செந்தூரா சிங்கார வேடம்மா கழுகுமாலை
சாபையில் தங்கி அவைய தங்கி இருக்கின்ற பெரியோர்களே,
தாய்மார்களா
இளைஞர்களே, ஐயனே, சபையில் தங்கி இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, கும்பிட்டடி பணிந்த தானாவதி, கும்பிட்டடி பணிந்த பிள்ளை மார்.
ஓட்டு பிடாராமா தானவது பிள்ளை ஓடி வருகிறேன் பிள்ளை மகள்.
ஓஹோ பலவளே, நான் ஓட்ட பிடாரம்மா தானாவதி நானே ஓடி வருகிறேன் பிள்ளை மகன்.
எட்டிலுக்க வைத்து போக செய்யும் நீ எங்கு புகழ் பெற்ற தாராவதி.
எட்டு லட்சம் காணி பத்து லட்சம் பூமி தேடி கொடுத்தனே தானாபதி பிள்ளை.
எட்டு லட்சம் காணி பத்து லட்சம் பூமி தேடி கொடுத்தவாறு தாராம்.
ஏன் பட்டலைக்கே குலைச்சதே குடத்தலைக்கே ஓடி வர,
அந்த எட்டு லட்சம் காணி விட்டு இறங்கி வர தாராவதி.
என் தும்பளைக்கே குலைச்சதே கொடக்கலைக்கே ஓடி வர, ஓடி வர்ற நானே ஓடி வர்ற பிள்ளை.
ஐயா இந்த வர பிள்ளை மகள் ஐயா இறங்கி வர தானாவதி. ஐயா ஓட்டப்படா விட்டு அல்ல ஐயா ஓடி வர தானாவதி. ஆரியா ஏய்
ஐயோ ஒன்றும் பண்ண முடியாதுப்பா.
ஐயா அப்பா.
ஒன்றும் ஐயாப்பா, ஒரு வாரமாக விரதம், சாப்பிடலாம் உடனே நான் ஓடுறது. அருமையான மைக்கு. ஏன்னா உள்ளூர் மைக்செட்டு விலை, ஏன்னா பொதுவாக உள்ளூர் மாடு விலை போகாதுன்னு சொல்லுவாங்க.
அம்மா.
ஆனால் உள்ளூரில் இருக்கிற மைக்செட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு விலை போய்கிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம்
அப்படி இல்லை, எல்லா ஊர்லயும் வாசிக்க முடியாது. நம்மள நம்மளை பக்கமேளத்தை எதிர்பார்க்குறாங்கல்ல, அதுக்காக தான் வாசி.
அம்மா. அதனால் மைக்கு அருமையான மைக்கு, அருமையான பக்க மேளங்கள். இப்படி பக்க மேளங்கள் இப்படி மைக்கு இருந்தாலே நம்ம பாட்டு விடிய விடிய பாடிக்கிட்டே இருக்கலாம்.